இது என்ன வகையான டிஷ்ஷுன்னே தெரியல. முடிஞ்சால் நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஃபஸ்ட்டு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிடுற. அப்படி எண்ணெயை ஊற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை அள்ளி தெளிச்சு விட்ற. அப்படி வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு போடுற. அப்படி உப்பு போட்டதுக்கப்புறம் கையில் கிடைக்கிற மசாலாலாம் அள்ளி தலைவர் தெளித்து விட்ற. அப்படி தெளித்து விட்டதுக்கப்புறம் அப்படியே கிண்டுற. அப்படி நல்லா போட்டு வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் தக்காளிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லிலாம் போட்டு கிண்டி எடுத்துட்றாரு. என்னடா அது பெட்ரோல் மாதிரி சாஸை ஊற்றி நிற்கிறீங்க. சாஸை ஊற்றிட்டு அப்படியே சாஸை ஊற்றின அப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு, அதாவது பார்த்திங்கன்னா பாவு பஜ்ஜி. ஓ பரவாயில்லையே. பாவு பஜ்ஜி நம்ம தனியாக பஜ்ஜி, அதாவது அது ப்ரெட்டு தனியாக கொடுப்பாங்க, மசாலா தனியாக கொடுப்பாங்க. இவங்க சேர்த்தே மிக்ஸ் பண்ணி அடிக்கிற. அப்படியே கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் அப்படியே தெளித்து விட்ற. அப்படியே ஓகே ரெடி ஆகிடுச்சு தலைவரே, ரெடி ஆகிடுச்சு, வாங்கிக்கோங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அள்ளி கையில் கொடுக்குற. அப்படி இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.